முருகப்பெருமானாம் சுப்பிரமணியனின் திருவடியை நினைப்பவர்களது திருவடி நமது தலைமேல் இருக்க வேண்டும் என்று பாம்பன் சாமிகள் ஒரு பாடலில் கூறுகிறார். அந்த பாடலிலே சுப்பிரமணி எத்தகைய மணி என்பதனை அழகாக விளக்குகிறார். வாருங்கள் பார்ப்போம். முதுமறைகள் புகழ்மணியை, முதியர் மொழி ஒளிர்மணியை, மூடர் அறியாமணியை, மோனமணியை, மதர்வு கெழு மாவறிவு குருமணியை, திருமணியை, மதிநடன மன்றம் இருந்து அவிருமணியை, நிதமணியை, குமரகுருதாசனகத்து அசைமணியை, நினைப்பவர்க்கு வீடு உலது என்று இமிழுமணியை, இதமணியை, பரசிவ சுப்பிரமணியம் அதை நினையும் இதயரடி மலர்கள் என்ன முறவே. எனவே அப்பேற்பட்ட மணியாக விளங்கக்கூடிய சுப்பிரமணியனா முருகப்பெருமானின் தாள் நினையும் அடியார் பெருமக்களை போற்றி கழித்து வாழ்வோம்.